நடிகர் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா ரெண்டு பேருமே கடந்த ஆண்டு விவாகரத்து கேட்டு நீதிமன்றத்தை நாடி இருந்தாங்க. இயக்குனர் கஸ்தூரி ராஜாவுடைய மகனான தனுஷ் அவர்கள் சினிமாவில் இப்போது முக்கிய நடிகர்கள்ல ஒருவராக மாறிட்டாரு. சூப்பர் ஸ்டார் Rajinikanth சாருடைய மூத்த மகளான ஐஸ்வர்யாவை 2004ஆம் ஆண்டு காதலித்து திருமணம் செய்தும் கொண்டாரு. இவங்களுக்கு யாத்ரா மற்றும் லிங்கா ஆகிய 2 மகன்கள் இருக்காங்க. இந்த நிலையில கடந்த ஆண்டு ரெண்டு பேருமே மனமுத்து பிரிவதாக அறிவிச்சாங்க. இது ரசிகர்களுக்கு மிகுந்த அதிர்ச்சியை கொடுத்தது. ஆனாலுமே மீண்டும் இந்த ஜோடி இணைந்து விடுவாங்க அப்படின்னு பலருமே நம்பினாங்க. அதே போல குழந்தைகளுடைய நிகழ்ச்சிகள்ல தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா இருவருமே கலந்து கொள்வதை பார்க்க முடிந்தது. அதோடு சமீபத்துல வேட்டையன் படத்திற்கு ரசிகனாக முதல் நாளே தனுஷ் அவர்கள் படம் பார்க்க வந்தாரு. மேலும் பலமுறை இந்த வழக்கு நீதிமன்றத்துல வந்த பொழுது இருவருமே ஆஜராகாமல் இருந்தாங்க. இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது விரைவில் இவங்க ரெண்டு பேருமே இணைந்து விடுவாங்க அப்படின்னுமே சொல்லப்பட்டது. ஆனா இன்று தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா இருவருக்குமே பரஸ்பரமாக விவாகரத்து வழங்கியிருக்கிறது சென்னை குடும்ப நல நீதிமன்றம். சோ ஆகையால தற்போது பாத்தீங்கன்னா மற்றொரு அதிர்ச்சியான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. அதாவது தனுஷுடைய இரண்டாவது திருமணமாம். எப்போதுடா அரசாங்கம் இந்த விவாகரத்தை அதிகாரப்பூர்வமாக வழங்குவாங்க, நம்ம இரண்டாவது திருமணத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ரெடியாக இருந்தார் போல. அதற்கேற்றார் போலதான் தற்போது தனுஷ் அவர்களுக்கு இரண்டாவது திருமண ஏற்பாடு பரபரப்பாகவுமே நடைபெற்று வருது. 2 குழந்தைகள் இருக்காங்க, இப்பொழுது இரண்டாவது திருமணம் தேவைதானா அப்படின்னு ஒரு சிலர்கள் கேள்வி எழுப்பினாலுமே இன்னொரு தரப்பு என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மீதமுள்ள ஆண்டுகளை வெறுமனா கழிக்க போறீங்க, இரண்டாவது திருமணம் பண்ணிக்கொள்ளுங்கள் அப்படின்னுமே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றத. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.